வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் வரப்பு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ மழை வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணியெலாம் நிறுத்தினோம். மழையே இல்லைங்க, மழை பெய்யவும் இல்லை, தண்ணி வயலில் நிரம்பவும் இல்லை. சரி, இந்த தண்ணி எடுத்து விட்டால் வெளியே தண்ணி போயிடும்னு சொல்லிட்டு இப்போ வந்து வரப்பு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பரம்பலே தாங்க கட்டுது. இதே வந்து ஆளை விட்டு செஞ்சோம்னா இது டைமும் ஆயிரும், ஆளுங்களும் கஷ்டப்படுவாங்க சேத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கேஜியில் விட்டு சேத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஓட்டி அதை அப்படியே பரம்பலே இழுத்துட்டு வந்து வரப்பு மாதிரி கட்டிடுறோங்க. இதுலேயும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக இருக்கும். மொத மொத பண்ணுறீங்க அப்படின்னா அதிக தண்ணி இருக்கும்போது பண்ணக்கூடாது. ஏன்னா சேர் ரொம்ப கொல கொலன்னு இருந்தாலும் இந்த மாதிரி வரப்பு மாதிரி நிற்காதுங்க. கரெக்டான பதம் பார்த்து தண்ணி கரெக்டான இதில் மிக்ஸ் பண்ணி அதில் நீங்கள் கரெக்டாக வரப்பு கட்டினா மட்டும்தான் நிற்கும். ரொம்ப சத சதன்னு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கீழே வலிஞ்சு ஓடிருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு கரெக்டான பதம் அப்படியே நிற்குங்க, பூசி விட்ட மாதிரியே நிற்குங்க. நிறைய விஷயம் இருக்குங்க, சின்ன சின்ன விஷயந்தான் விவசாயத்தில். ஸோ அது தெரியாமல் எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே பள்ளம் விழுந்துருக்குங்க. இழுத்து இழுத்து பார்த்தீங்கன்னா அங்கே மேடாக தெரியும், இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளமாக தெரியும். இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஓட்டும்போது தண்ணி லெவலை வச்சு சமம் செஞ்சுருவாங்க. அங்கே இருக்க மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே கொஞ்சமாக கொண்டு வந்து விட்டு விட்டு இந்த இடமும் பார்த்தீங்கன்னா சமமாக்கிடுவாங்க. ஸோ ரொம்ப எப்படி சொல்கிறதுனா எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனுக்கு இதெல்லாம் ஈஸி. புதுசாக விவசாயம் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பெரிய டாஸ்க்கு. இதை சமம் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போதும் போதும்னு ஆயிரும். புதுசாக ஓட்டுறவங்களாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க மண்ணை இங்கே கொண்டு வந்து விட்றேன்னு மொத்தத்தையும் இங்கே மேடாக்கி விட்ருவாங்க, நடுவில் பள்ளம் விழுந்துடும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் <clears throat> கற்றுக்கிட்டவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
நீங்கள் சேறு ஓட்டுறதுக்கு எந்த வண்டியை சஜஸ்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஏன்னா நிறைய வண்டி சேறு ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக குறிப்பிட்ட வண்டி யூஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தஞ்சாவூர் பக்கம்லாம் போயிட்டிங்கன்னா 475 தான் அதிகம். அப்படியே இந்த பக்கம் விழுப்புரம் இங்கே வந்தால் 575 வச்சும் ஓட்டுவாங்க. ஜாண்டீர் 5050 டியும் வச்சு ஓட்டுவாங்க. நீங்கள் பார்த்ததில் சேறு ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி, பேரிங்கு ஆயில் சில்லு இதெல்லாம் போகாது, நல்ல லைஃப் வரும், சேறு ஓட்டுறதுக்கு இந்த வண்டி பெஸ்ட்டுன்னா எந்த வண்டின்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் பார்த்ததில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய வண்டி ஒரு 50 ஹெச்பிலாம் போகும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த நியூ ஹாலண்டில் 3600ன்னு ஒரு வண்டி இருக்கும். சான்ஸ் கிடச்சா ட்ரை பண்ணி பாருங்கள். சேத்துக்கு அதுவும் ஃபுல் கேஜுவலுக்கு அருமையாக இருக்குங்க. லோடு பிடிச்சே போகாதுங்க, அது வாக்கில் ஸ்மூத்தாக போகும், நல்ல ஸ்பீடு இருக்கும். சேத்துல ஓட்டுறதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்ததில் கொஞ்சம் அது பெஸ்ட்டான வண்டினே சொல்லுவேன். ஏன் வந்து இந்த சேறு ஓட்டுறதுக்கெலாம் பெரிய பெரிய வண்டி எடுக்க மாட்டாங்கன்னா சீக்கிரம் சேறு விழுந்துருங்க வயலில். சேறு கட்டி கட்டியாக இருக்கும், பார்த்தா நல்லா ஆழம் போட்டுரும். இந்த வண்டியில் இருக்க ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேக் ஆக்சில் கட் ஆயிருங்க. எப்படியும் ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு டைமாச்சும் வந்து கட் ஆயிரும். அதே மாதிரி சேறு ஓட்டுறதுனால ஃப்ரண்ட்டில் பேரிங் அடிக்கடி போகுங்க. இது ரெண்டு தான் இதில் இருக்க பெரிய தலைவலி. மற்றபடி இன்ஜின் வேலை அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்காதுங்க. பேக் ஆக்சில் வந்து சின்னதுங்க, மற்ற வண்டியோட இது பேக் ஆக்சில் வந்து சின்னதாக வரும். அதனால் வந்து சீக்கிரம் கட் ஆயிருங்க. நம்ம சேரும் ஓட்டுறோங்களா, இப்போ இதெல்லாம் பிரேக் அடித்து திருப்பும்போது டேமேஜ் ஆயிர மாட்டிருக்குது. கரெக்டாக ஒரு 1.5 வருஷம் 1.75 வருஷத்தில் மாற்றுற மாதிரி இருக்குங்க. இத்தனைக்கும் நம்ம சொந்த ஓட்டுக்கு தாங்க ஓட்டுது, வாடகைக்கெலாம் ஓட்டல. வாடகைக்கெலாம் ஓட்டுனா வருஷம் வருஷம் மாற்றுற மாதிரி வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போலாம் பார்த்தீங்கன்னா வரப்பு கட்டுறதுக்கே நிறைய மிஷின் இருக்குது. அது யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மிஷின் ஒர்த்தா, அதை யூஸ் பண்ணலாமா, எப்படி என்னன்ட்டு சொல்லுங்கள். இது பாருங்க, சேறு கொல கொலன்னு ஆனதுனால நிற்க மாட்டேங்குது.